எல்லாத்துக்கும் முன்னாடி வந்துட்டு எதனால ஒரு சுகருங்கிற ஒரு நார்மலான ஒரு வியாதியை இருபத்தஞ்சு வருஷம் வச்சிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏன் அப்படின்னா சுகருங்கிறது வந்துட்டு ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ். வாழ்வில் முறை மாற்றம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா வந்த வழியாவே சுகர் போயிடும். நம்மளுக்கு அரிசி மேலே இருக்கிற ஒரு ஆசைனால ஒரு நோய் எவ்வளோ வருஷமா வைக்கிறோம், அந்த ஒரு நோய் இருக்கிறனால தொட்டு தொட்டு அடுத்து கொலஸ்ட்ரால், அஞ்சு வருஷம் கழிச்சு பிபி, இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு தைராய்டு, உடல் பருமன் கம்மியாகும் ஒரு சிலவங்களுக்கு. இன்னொரு விஷயம் வந்துட்டு மேம் ஒரு நாளைக்கு அஞ்சுல இருந்து ஆறு டீ குடிப்பாரு. எப்போ குடிப்பாருன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சாரு அப்படிம்பாங்க. அப்போ ஏன் மேம் இப்போ நிறுத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு பிரச்சனை நமக்கு இன்னைக்கு சாப்பிட்றதுனால நாளைக்கு வந்துடாது. அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்துட்டு ஒரு ஏழு வருஷம் எல்லா விஷயத்தையும் தாங்கும். நீ ஒர்க் அவுட் பண்ணலையா, சரி போ நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன், நீ கரெக்டாக சாப்பிட மாட்டேங்கிறியா, நீ கரெக்டாக தூங்க மாட்டேங்கிறியா, நானே பார்த்துக்கிறேன் ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு வந்துட்டு சரி சரிங்க. ஆனால் நீங்கள் அதையே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே என்ன பண்ணும் உடம்பு வந்துட்டு நான் வந்துட்டு கம்மியாக வேலை செய்கிறேன்னு சொல்லாது, நான் ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லிடும். அதாவது இன்சுலின் ப்ரொடக்ஷனே வந்துட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு நான் கொடுக்க போகிற ஆறு டிப் வந்துட்டு ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, இது உங்களுடைய இருபத்தஞ்சு வருஷம் நோயை வந்துட்டு ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக கூட தாராளமாக இருக்கலாம். ஸோ முதல் டிப் என்ன அப்படின்னா, டயபெட்டிஸ் இருந்ததுனாலே நீங்கள் வந்துட்டு முதல்ல பார்க்க வேண்டியது நீங்கள் சாப்பிட்ற தட்டை மட்டும்தான். உங்கள் தட்டில் இப்போ தட்டை நம்ம நாலாக பிரிக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு பாகம் மட்டும்தான் மாவுச்சத்து இருக்கணும். மிச்சம் இருக்கிற மூணு பாகமும் வந்துட்டு வேற ஏதாவது நார்ச்சத்து, புரதச்சத்து, இல்லைன்னா நல்ல கொழுப்பு சத்து இருக்கலாம். இப்போ அந்த ஒரு பாகம் வந்துட்டு மாவுச்சத்துல என்னென்னலாம் இருக்கலாம்னா மேக்சிமம் சிறுதானிய வகைகள்லாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நீங்கள் காலையில் ஒரு இட்லி சாப்பிட்றீங்கனாலும் அது ஒரு ராகி இட்லியாக சாப்பிடலாம், தோசைனா பெசரட்டா சாப்பிடலாம், இல்லைன்னா நவதானிய தோசையாக சாப்பிடலாம், கம்பு தோசையாக சாப்பிடலாம், கேழ்வரகு தோசையாக சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா அவல் சாப்பிடலாம். இந்த மாதிரியான சிறுதானிய வகைகள்ல சாப்பிடலாம். இப்போனா என்ன ஆயிடுச்சுன்னா, டாக்டர் நான் வந்துட்டு நீங்க என்ன இருபத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு தட்டுல வந்துட்டு மாவுச்சத்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க, அதனால நான் வந்துட்டு சாப்பிட்றதே வந்துட்டு ஒரு ரெண்டு இட்லி கொஞ்சம் சட்னி, ஸோ என்னோட பாதி தட்டுக்குள்ள ஃபில் ஆகுறதுல அப்போ ஏன் எனக்கு சுகர் போலங்கிறீங்க? இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். கம்மியாக சாப்பிட்டு உடம்பு குறைக்கிறதோ ஒரு நோயை வந்துட்டு ரிவர்ஸ் பண்றதோ ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன தட்டில் இருபத்தஞ்சு சதவீதம், அதாவது நாலுல ஒரு பாகம் மாவுச்சத்து வச்சுட்டோம், இன்னொரு பாகம்ல ஃபைபர் வைக்கணும். ஏதாவது ஒரு ஃப்ரூட் வைக்கலாம். இப்போ டயபெட்டிஸ்க்கு நல்ல ஒரு ஃப்ரூட் அப்படின்னா ஆப்பிள் சாப்பிடலாம், பப்பாயா சாப்பிடலாம், கொய்யாக்காய் ரொம்ப நல்லது சுகருக்கு, கொய்யாக்காய் சாப்பிடலாம், முலாம்பழம் சாப்பிடலாம், பேரிக்காய் சாப்பிடலாம், மா, பலா, வாழை, சீதா, சப்போட்டா, அத்திப்பழம், இந்த அஞ்சு தவிர்த்து நீங்க சுகருக்கு வந்துட்டு மினிமல் குவான்டிட்டியில மற்ற எல்லா பழங்களும் தாராளமா எடுத்துக்கலாம்.